ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Bajaj almond drops moisturising soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மண்ட், விட்டமின் இ ரெண்டுமே சொல்ல வேணாம், சூப்பரான நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ஆல்மண்ட் வந்து நம்ம ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸை வந்து நல்லா ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஆக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் ஆல்மண்ட். அப்புறம் விட்டமின் இ பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஃபேஸில் உள்ள சுருக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் ஃபேஸை நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காகவும் ஃபேஸை நல்ல ஒரு டல்னஸ் நீக்கி நல்ல ஒரு பிரைட் ஆக்குங்க. விட்டமின் ஏ சொல்லவே வேண்டாம். சூப்பரான நல்ல இன்க்ரீடியன்ஸ் தாங்க ரெண்டுமே. இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே இல்லைங்க. நம்ம பயப்படாமல் நம்ம இந்த சோப்பை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லை. இது லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இது ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்க்கு கிடைக்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நைக்கா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படி எல்லா வெப்சைட்லேயுமே கிடைக்கிது, வாங்கிக்கலாங்க. இது வந்து இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ், எல்லாருக்குமே பிடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப, அந்த சோப்பு ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக மட்டும் இல்லைங்க, நல்ல கலராகவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.